சார், இப்போ பெரும்பாலான கம்ப்ளைண்ட்ஸ் என்னன்னா பேக் பெயின்ஸா. ஒரு சின்ன குழந்தையிலேருந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்லேருந்து பெரியவங்க வயசானவங்க வரைக்குமே வந்து பேக் பெயின்ங்கிறது நார்மல் ஆயிடுச்சு. இப்போது சுகர் பிபி மாதிரியே இப்போ நார்மல் ஆகிட்டு வருது. இந்த பேக் பெயின் வந்து எப்படி நம்ம ரெடியூஸ் பண்ணுறது? இது ஏதாவது சப்ளிமெண்ட்ரி எடுத்துக்கலாமா, இல்லை உணவு மூலியமாகவே கட்டுப்படுத்த முடியுமா? அதை பற்றிலாம் கொஞ்சம் சொல்லுங்கள். இல்லை வர்மக்கலையில் எந்த அளவுக்கு வந்து பேக் பெயினை வந்து குறைக்க முடியும் அப்படிங்கிறத பற்றியும் சொல்லுங்கள்.
பொதுவாக நமக்கு பேக் பெயின் வந்து பெரும்பாலும் நமக்கு வந்து உங்களுக்கு இன்றைக்கி டூ வீலர் அதிகமாக ஓட்டுறதுனால, ஆட்டோ பயணங்கள், அப்புறம் குழந்தைகள் எல்லாம் அந்த பேகு ஓவர் வெயிட் தூக்குறாங்க குழந்தைங்கள்லாம். அப்புறம் வந்து நம்மளே வந்து வேலை ஒவ்வொருத்தரோட ஃபிசிக்கல் ஒர்க் அதிகமாக இருக்கிறதுனால அந்த எடையை அதிகமாக தூக்கும்போது பிடிக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படிங்க பார்க்கும்போது அவங்க வந்து வாய்வு பண்டங்கள் அதிகமாக சாப்பிடுவாங்க உணவில். எண்ணெய் பலகாரங்களை சாப்பிட்றது, பட்டாணி, சுண்டல், மொச்சை, வாழைக்காய் இந்த மாதிரியான வாயு பண்டங்களும் சாப்பிடுவாங்க.
ஓகேங்க
இப்போ சப்பாத்தி, புரோட்டா, பூரி இந்த மாதிரியும் அவங்க சாப்பிட்றதுனால வாய்வும் உருவாகுது, மலக்கட்டும் உருவாகுது. அப்போ இந்த இடத்துல வந்து அந்த இடத்துல ட்ரிகர் ஆகி நின்றுட்டு இருக்கோம்.
ஓகேங்க
அப்போது நாம் ஏதாவது தவறாக செய்யும்போது, ஒரு குனியிறதோ இல்லை ஏமாந்து கீழே விழுகிறதோ இல்லை விபத்து காரணமாகவோ ஒரு இடம் வந்து பிடிப்பாகுது, இல்லைன்னா அந்த எலும்புகள் இடம் மாறிடுது உங்களுக்கு. அப்போது நமக்கு இந்த இடங்கள்ல சிம்பிளாக இருக்கிறது வந்து அவங்களே பண்ணலாம். ஒரு சில ஸ்ட்ரெச்சஸ் எல்லாம் வந்து அவங்களே பண்ணிக்கிட்டாங்கன்னா யோகா போஸ்சரில் குனியிறது நிமிர்றதுல ஒரு சில போஸ்சர் வந்து நமக்கு வந்து ரிலீவ் பண்ணும், இல்லைன்னு சொல்லலை.
ஓகேங்க
ஆனால் நமக்கு வந்து கொஞ்சம் தீவிர நிலையில் நம்ம வந்து அந்த வர்ம பிடிப்புகளை எல்லாம் எடுத்து தான் ஆகணும். இதற்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, போன வாரத்தில் ஒருத்தர் வந்து நாய் குறுக்க வந்து பைக்கில் இருந்து விழுந்துட்டார்.
ஓகேங்க சார்.
ரிப்கேஜ் எல்லாமே நல்லா இறுகி டைட் ஆயிடுச்சு, ஸ்டர்னம் எல்லாம் நல்லா ஏறி டைட் ஆயிடுச்சு. அவரால் ப்ரீத் பண்ண முடியல.
ஓ
அவர் வந்து எமர்ஜென்சி எடுத்துட்டார். ஆனால் அவர் ஃபிசியோ போகல, அவர் நேராக நம்மக்கிட்ட வந்துட்டார், தெரிஞ்சதுனால இங்கே வந்துட்டார்.
ஓகேங்க.
அப்போ ஆனால் அவர்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு உணவு முறையுமே அவர் கரெக்டாக ஃபாலோ பண்ண மாட்டார். நல்லா ஸ்மோக் பண்ணுவார், ஆயில் ஃபுட்டாக சாப்பிடுவார், தினம் ஒரு நேரம் முட்டை சாப்பிடாம இருக்க முடியாது.
ஓ.
அப்போது நம்ம என்னதான் வர்ம பிடிப்புகளை நம்ம எடுத்து விட்டாலும் திரும்பவும் அது வந்து அந்த தவறு செய்யும்போது திரும்பவும் வந்துடும்.